GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில மேடையில பேச தடுமாறின ஒருத்தருக்கு சேஷாத்ரி சுவாமிகள் எப்படி அருள் புரிந்தார்னு பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருந்தோம். திருவண்ணாமலையில அறிஞர்களுடைய சபை ஒன்று இருந்தது. அவங்க வந்து அடிக்கடி நிறைய விழாக்களை நடத்துவாங்க. அதுல பல கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவங்க எடுத்து பண்ணுவாங்க. அதுல சொற்பொழிவுகளும் நிறைய இருக்கும். ஒரு சமயம் வந்து ஒரு அன்னசத்திரத்துக்கு மேல உள்ள மெத்தையில அவங்க அந்த விழாவை நடத்தினாங்க. அந்த விழாவுடைய கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்கினதுன்னா chidambaram மகா மகோ பாத்தியாயர் தண்டபாணி தீட்சிதர் தலைமையில அந்த விழா நடந்தது. அந்த விழால பங்கு கொண்ட சொற்பொழிவாளர்கள்ல முதல் ஒரு ரெண்டு பேர் வந்து பேசிட்டு இறங்கிட்டாங்க. அவங்க வெவ்வேறு தலைப்புல பேசினாங்க. அடுத்து வந்து banukavi ன்னு ஒருத்தர். அந்த banukavi யார் அப்படின்னா அவர் வந்து வளர்ந்து வர பேச்சாளராக இருந்தார். அதே நேரம் வந்து சுவாமிக்கு பரம பக்தர், சுவாமியோடைய பிரியர்னு சொல்லலாம். அவர் வந்து யோகமும் யோகியும் அப்படின்ற தலைப்புல பேசுறத ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார். விழா தலைவர் தண்டபாணி தீட்சிதர் அவர் என்ன பண்ணாருன்னா, யோகமும் யோகியும் அப்படின்ற தலைப்புல அடுத்து பேச வரப்போறாராம். யோகத்தை பத்தி பேசினாலே போதுமானது, அதுவே பெருசு. யோகியும் வேற சேர்த்து பேச போறாராம். யாரோ banukavi யாம், வரட்டும் என்ன பேசுறாரு பாப்போம் அப்படின்ட்டாரு. இந்த பொதுவா இந்த கூட்டங்கள்ல வந்து பேசுறதே கஷ்டம். பல மக்களுக்கு மத்தியில பேசுறதுன்றது வந்து எல்லாருக்கும் வந்துடும். ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா இருந்தாலே வந்து பேசுறதுக்கு தந்தி அடிக்கிற ஆளுங்கெல்லாம் உண்டு. banukavi க்கு இப்படி வந்து தலைவர் ஏதோ சொல்லிட்ட பிறகு யாரோ banukavi யா வரட்டும் பாப்போம்னு கிண்டல் அடிச்சு விட்டார். இவருக்கு உதறல் எடுத்துருச்சு. மேடையில ஏறுறாரு, மேடையில ஏறி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே வார்த்தையே வரல அவருக்கு. நான்லாம் வறண்டு வார்த்தைகளை வந்து நான் நீங்க ஏதோ வந்து ஆரம்பத்துல வார்த்தையே எடுக்க முடியாம தவிக்கிறார். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னா கூட்டம் பொறுத்துக்குமா, இப்படி தடுமாறுறாருன்னு முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இருந்துதான் வந்தாருன்னு தெரியல. சேஷாத்ரி சுவாமிகள் கரெக்டா அந்த நேரத்துக்கு ஆஜரானாரு. நேர மேடையில ஏறிட்டாரு. மேடையில் ஏறினோடனே அவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அவருக்கு வணக்கம் சொல்றாங்க. நடுவர் வணக்கம் சொல்றாரு, எல்லாரும் வணக்கம் சொல்றாங்க. அவ்வளவுதான். banukavi ரொம்ப பிரியமுள்ள பக்தர் இல்லையா, அப்படியே சேஷாத்ரி சுவாமியை பார்த்த உடனே கண்ணுல இருந்து நீரா வழியுது. தடால்னு அவர் காலில் விழுந்துட்டார். சேஷாத்ரி சுவாமி அப்படியே தட்டி எழுப்பி ம் ம் வந்து ஒரு தோலை வந்து தட்டிட்டு கீழே போய் உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் banukavi மைக்கிட்ட வந்த உடனேயும் பேச ஆரம்பிச்சதுதான். அந்த ரெண்டு மணி நேரம் எப்படிதான் வார்த்தைகள் அவருக்கு வந்து விழுந்ததுன்னு தெரியல. அந்த கலைமகள் சரஸ்வதியே வந்து அவர் நாவல உட்கார்ந்தா போல அப்படி ஒரு பேச்சு. பானுன்னா சூரியன் இல்ல, அப்ப அந்த சூரியன் பிரகாசிச்சதை எல்லாருமே கண்ணார கண்டாங்க, காதார கேட்டாங்க.
banukaviன்னா banukavi தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபல்யமாச்சு அந்த நிகழ்ச்சி. மேடையில பேச்சு வராத நபருக்கு அங்க சுவாமி தோன்றி arul பாலிச்சதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. சித்தர்கள் வந்து எல்லா இடத்துலையும் என்னென்ன நடக்குதுன்றத தெரிஞ்சே வச்சிருப்பாங்க. ஒரு நல்ல பக்தர் துன்பப்படுறாரு அப்படின்னா நிச்சயமா பக்கத்துல நிற்பாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்துல உரிய அருளை பெற்றுக் கொடுப்பாங்க, இறைவனோட அருளை பெற்றுக் கொடுப்பாங்க. சேஷாத்ரி சுவாமி ரொம்ப ரொம்ப பிரசித்தம். பரசுராம ஐயர் தன்னுடைய மகளை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கட்டி கொடுத்திருந்தார். அவருடைய மருமகனும் மகளும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாழ்ந்துட்டு வராங்க. பொண்ணு வந்து கர்ப்பம் தரிச்சு பிரசவ கால நேரம். இந்த பிரசவ கால நேரத்துல திடீர்னு வந்து ஒரு தந்தி வருது. Daughter dangerously ill, come immediately and have a last look அப்படின்னு அதில் போட்டிருந்தது. அதை படித்த உடனே அவர் மனசு உடைஞ்சிட்டாரு. அதை பார்த்த உடனே அவங்க ஒய்ஃபு அந்த அம்மா வந்து மனசு உடைஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, என்ன கடைசியா வந்து முகத்தை பார்த்துங்கள்ல தந்தி வருது, அப்போ அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சா? ஏன்னா பிரசவமாகி நிறைய ரத்தம் போய் அந்த அம்மா டேஞ்சரஸில் இருக்காங்க, அதனால தந்தி அமைச்சிருக்காங்க. ஏன்னா இனிமேல் தேராதுன்னு டாக்டர்ஸ் கை விட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்போ இப்போ மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டாக இருக்குது. அந்த காலத்தில் திருவண்ணாமலையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும், அந்த அளவுக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் அப்போ இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அந்த நேரத்தில் அவங்களுக்கு. அப்புறம் ஒரு வாரம் அவர் சுதாரிச்சுக்கிட்டு, இரு நான் போயிட்டு வந்து சுவாமியை பார்த்துட்டு ஒரு விபூதியாவது வாங்கிட்டு வரேன்ட்டு சுவாமியை பார்க்கறதுக்கு வெளில கிளம்பிட்டார். கம்பத்தலைநாதர் சந்நிதி கிட்ட தானே இருப்பார் அப்படின்னு அவர் கிளம்பிட்டார். கிளம்பி வரும்போது வர வழியிலே சேஷாத்ரி சுவாமியை தூரத்தில் பார்த்தார். அவர் சுவாமின்னு குரல் கொடுக்கறதுக்குள்ள சேஷாத்ரி சுவாமி வேக வேகமாக இவர்கிட்ட ஓடி வந்தார். ஓடி வந்து, என்ன பேமானி வீட்டில் அழறாளா, பைத்தியம் பைத்தியம், நான் அழ வேணான்னு சொல்லு, எல்லாம் சரியா போச்சுன்னு சொல்லு, நீங்க ஒன்றும் போக வேணாம் சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டார். சுவாமியே அப்படி வந்து சொல்லிட்டு போறாருன்னா சுவாமியோட பக்தர் அவங்க. அதை வீட்டில் போய் சொன்ன உடனே அந்த அம்மா அழுகையை நிப்பாட்டிட்டு சாந்தமாயிட்டாங்க. சுவாமியை சொல்லிட்டாரா, சுவாமியை சொல்லிட்டாரான்னு. போகவே இல்லைங்க, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கிளம்பி போகவே இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு பொண்ணு நல்லா இருக்காங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் தந்தி வருது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சுவாமி யாருக்கு எப்போ எங்க arul புரியணுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பார். முக்கியமான நேரமா அந்த இடத்துல கை கொடுத்தாகணுமா நிச்சயமா சுவாமி தோன்றும். ஆனா சில பேர் வந்து பட்டாலும் திருந்த மாட்டாங்க. அப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. அவன் அவனுக்கு பட்டாத்தான் தெரியும்னு சுவாமியே சலிப்பா சொன்னார்னா பாத்துங்க அது என்ன சம்பவம்னு அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.